நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கடந்த 2019ஆம் ஆண்டு கூட்டு பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேருக்கும் 6 வருடத்திற்கு பிறகு தீர்ப்பு இன்று நீதிபதி நந்தினி தேவி தலைமையிலான அமர்வு அனைவரும் குற்றவாளிகள் என இன்று கோவை மகிழா நீதிமன்றத்தில் தீர்ப்பளித்து ஆயுள் தண்டனை அறிவித்த நிலையில் தமிழகமே அந்த தீர்ப்பை கொண்டாடி வருகின்றனர். கடந்த அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு அதிமுக ஆட்சியில் உள்ள சட்ட ஒழுங்கு பிரச்சனையே காரணம் என திமுக கூறி வந்தது. திமுக ஆட்சியில் உள்ள சட்ட ஒழுங்கை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சிகள் பேசினால் பொள்ளாச்சி சம்பவத்தையே மேற்கோள் காட்டி ஆஃப் செய்து வந்தது ஆளும் தரப்பு. தற்போது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு தீர்ப்பை திமுகவுக்கு கிடைத்த வெற்றி என முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி நிர்வாகிகள் வரை புகழாரம் சூட்டி வந்தனர். அந்த வகையில் முதலமைச்சர் mkstalin தனது எக்ஸ் பக்கத்தில் பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தையே பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும் என்று பதிவிட்டிருந்தார். இதற்கு எதிர்க்கட்சி தலைவர் Edapadi பழனிசாமி, அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு, உங்களைப் போல் திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை, நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது. வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள் ஸ்டாலின். யார் வெட்கி தலைகுனிய வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள்தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள்தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை சென்று மூத்த வக்கீல்களை நியமிக்க மக்கள் வரிப்பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து 10 வயது சிறுமிக்கும் அச்சிறுமியின் பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டிய நீதிக்கு எதிராக வாதாடிய நீங்கள்தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெட்கம் மானமெல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியிலேயே வர முடியாத அவலநிலை இருப்பதையும் நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளையும் பார்த்து கொஞ்சமாவது வெட்கி தலைகுனியுங்கள் என பதிவிட்டுள்ளார். இதுபோலவே அதிமுகவினர் பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று ஒப்பாரி வைத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியில் நடந்த ஒரு குற்றத்திற்காவது நீதி கிடைத்ததா என்பது தெளிவுபடுத்துங்கள் என கேள்வி எழுப்பி ஸ்டாலின் முகத்தில் கரியை பூசி வருகின்றனர். இதனால் என்ன செய்வது, எதை சொல்லி மடைமாற்றம் செய்ய வேண்டும் என ஆலோசனையில் அறிவாலயம் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.